அடியேன் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நன்கு கொண்டாடும் நாள் அது எந்த நாள்? கார்த்திகையில் ரோகிணி. எல்லா நாட்களுமே சிறப்பாக இருந்தாலும் கார்த்திகையில் ரோகிணி ரொம்ப விசேஷம். ஏன் என்றால் அமலனாதி பிரான் அடியார்க்கென்னி ஆட்படுத்த விமலன் என்று பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் யோகநித்திரையில் சயனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய பெருமாளின் திருமேனி அழகில் ஈடுபட்டு பத்து பாசுரங்களை மிக சிறப்பாக நமக்காக அருளி செய்த திருப்பாணாழ்வார் அவதரித்த தினம் இந்த கார்த்திகையில் ரோகிணி. ஆபாதச்சூட்டமனுபூய ஹரீம் சயானம் மத்யே கவேரதுஹிதுர்முதிதாந்தராத்மா அதிருஷ்டதாம் நயனயோர்விஷயாந்தராணாம் யோ நிஷ்டிகாய மனவை முனிவாகனம் தம். திருமலை நம்பிகள் அருளி செய்த தனியன். காட்டவே கண்ட பாத கமலம் நல்லாடை உந்தி தேற்றரும் உதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமிழ் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. ஏற்கனவே திருப்பாணாழ்வாருடைய வைபவத்தை இந்த யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கு. நீங்கள் ஒரு தடவை அதை கூட போய் பார்க்கலாம். முனிவாகனர் என்ற தலைப்பிலே கொடுத்துருக்கு. அடியேன் வந்து இன்னைக்கு திருப்பாண ஆழ்வாருடைய வாழை திருநாமத்தை சேவிக்கிறேன். உம்பத்தொழும் மெய்ஞான துறையூரான் வழியே ரோகிணி நாள் கார்த்திகையில் உதித்த வள்ளல் வழியே வம்மவிழ்தார் முனித்தோளில் வந்த பிரான் வழியே மலர்கண்ணில் வேறொன்றும் வையாதான் வழியே அம்புவியில் மதிலரங்கம் புகுந்தான் வழியே அமலனாதி பிரான் பத்தும் அருளினான் வழியே செம்பொன்னடி முடியளவும் செவிப்போன் வழியே திருப்பாணன் பொற்பாதங்கள் சிகத்தலத்தல் வழியே. அழகிய மணவாள மாமுனிகள் அவர் வந்து ஆழ்வார்களை பற்றி சொல்லும்போது நற்பாணன் என்று அழகாக ஒரு திருநாமத்தை இங்கே திருப்பாணாழ்வார்க்கு சொல்றார். பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழிசை ஐயன் அருள்மாறன் சேரலர்கோன் துய்ய பட்டநாதன் அன்பர்த்தாள் தூளி நற்பாணன் நற்கலியன் ஈதிவர் தோற்ற தடைவாமிங்கு அப்படின்னு மிக அழகாக ஆழ்வார்களை பற்றி வரிசைப்படுத்துகிறார். அந்த வரிசையில் நற்பாணன் என்று திருப்பாணாழ்வாரை அருளி செய்கிறார்.
கார்த்திகை ரோகிணி நாள் காண்மின் இன்று காசினியீர் வாய்த்த புகழ்பாணர் வந்துதிப்பாள் ஆத்தியர்கள் அன்புடனே தான் அமலனாதி பிரான் கற்றதற்பின் நன்குடனே கொண்டாடும் நாள். திருப்பாணாழ்வாருடைய திருவடிகளை பணிந்து நன்கே இந்த நாளை நாமும் கொண்டாடுவோம். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம்.